2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய். சூடானதுக்கு அப்புறமேட்டு சோம்பு, சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நல்லா தூளாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். போட்டு வெங்காயம் நல்லா வந்து வணங்கணும். நல்லா கோல்டன் ஃப்ரை மாதிரி ஆகணும். இல்லை இல்லை, அது வெங்காயம் நல்லா சின்ன தக்காளியாக 2 எடுத்துக்கணும். நிறைய தக்காளி போட்டாலும் தக்காளி ஃப்ளேவராக இருக்கும். சின்னதாக 2 தக்காளி. இன்னொரு தக்காளி கூட இன்னும் கூட ஒரு கொஞ்சம் தொக்கு வரணும்ல. வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வணங்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வாட்டரில் எடுத்து வச்சிட்டேன், அதனால கம்மியாக இருக்குது. நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனுக்குலாம் ஒரு ஸ்பூன் சேர்த்துறீங்கன்னா இதுக்கு நல்லா 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி நான் வந்து ஒரு குட்டி குட்டியாக 3 தக்காளி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட 2 காமிச்சேன். பட் எனக்கு கொஞ்சம் கிரேவி வேணுங்கிறதுக்காக நல்லா குட்டி குட்டியாக 3 தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்துக்கிட்டேன். தக்காளி வணங்குறதுக்கு உப்பு நல்லா வணக்கி விடுங்க. குக் ஆகட்டும். மூடி போட்டு வச்சுருங்க, நல்லா குக் ஆகட்டும். கொஞ்ச நேரம் ஆகும்பா தக்காளி.
தக்காளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கி இருக்குது. மூடி போட்டு வச்சிடல. இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஓகே, இந்த அளவுக்கு வதங்கி இருக்கிறது போதும். இன்னும் இதில் நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னா, நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் குழம்பு 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய்த்தூள், அப்புறமேட்டு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவு பார்த்து சேர்த்திக்கோங்க. இது நல்லா இதாகட்டும். இல்லை கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் இல்லை, இது வந்து நல்லா வந்துட்டு இது வந்து வணங்கி வரட்டும். இது கொஞ்சம் வணங்கி வரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுங்கள். பண்ணுறேன்னா மிக்சி ஜார் கழுவுன இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணி ஆட் பண்ணி இந்த மசாலாவை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். கொஞ்சம் நல்லா மசாலாஸ்லாம் வந்து மிக்ஸ் ஆகி அந்த பச்சை வாசம் லைட்டாக ஒரு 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 நிமிஷம் நல்லா இதாகட்டும், குக் ஆகட்டும். பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணோன்னே இந்த பச்சை வாசம்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நான் நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். ப்ரான் க்ளீன் பண்ணி வாங்கி அந்த பிளாக் கலர்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குடல்லாம் ரிமூவ் பண்ணதை போடுறேன். நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கரெக்டாக இதுலேருந்து ஒரு 8 மினிட்ஸ் தான் வந்து ப்ரான் குக் ஆகணும். சிம்மை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள் ஓரளவுக்கு வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் கழித்து வந்து பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து குக் ஆகிருக்கு. ப்ரானும் வந்து நல்லா குட்டியாக இருக்குது. ஸோ ப்ரான்லேருந்து தண்ணி வந்திருக்கு. இது இல்லாமல் நம்ம மசாலா பச்சை வாசம் போகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றுனது எல்லாமே இவ்வளோ உங்களுக்கு தொக்கு பதமாக இருக்குது. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும். நம்ம லிட் போட்டே கவர் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஏன்னா அது ஒரு ஃப்ளேவருக்காக இந்த ஸ்டேஜில் சேர்த்துறது நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பண்ணி லிட்டை மூடி வச்சிருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து குக் ஆகிருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் மிளகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு பொடி அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ அது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதை வந்து கடைசி வந்து இது பண்ணணும். இப்போ தான் நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா, மெயினான ஒரு விஷயம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்படியேவும் நம்ம வந்து சாப்பிடலாம் கிரேவியை, Prawn Thokku. பட் இன்னொரு மெத்தடும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறேன். இது நல்லாயிருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து குவான்டிட்டியும் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். மோஸ்ட்டாக நான் Prawn Thokku செஞ்சேன்னா இது மதியத்துக்கும் வச்சுப்போம், நைட்டுக்கும் வச்சுப்போம். ஸோ அதனால் எப்பயும் நீங்கள் 2 முட்டை கூட உடச்சி ஊற்றலாம். அது ரொம்பவுமே வந்து அந்த டேஸ்ட்டை எடுத்துரும். அதனால் நான் வந்து ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சோடனே இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் வந்து இப்படி வந்துட்டு கிண்டி விடுங்க. இல்லை அது ரொம்ப வந்து ஒரு மாதிரி தூள் தூளாக ஆகிடும். ஜென்டிலாக கிண்டி விடுங்க. அவ்வளோதான், உங்களுக்கு அந்த ஹீட்லேயே வந்து ரெடி ஆகிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும்னா, இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டு நல்லா அந்த தண்டு பகுதியாக இருக்கு இல்லையா கொத்தமல்லி, அதை போட்டுட்டு மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டேஸ்டியான Prawn Thokku ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி முட்டை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த சாப்பாட்டோட சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டோட பெசஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.